அது ஒரு அழகான காலை நேரம். வீட்டுக்கு வெளியில் நின்று அந்த பையன் வானத்தை பார்த்து மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்களை ஓட விட்டுட்டு இருக்கான். அப்போது அவன் மனசில் ஜெயிக்கணுங்கிற எண்ணம், படிக்கணுங்கிற எண்ணம் இது மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அவன் அம்மா கிட்ட சொல்கிறான், அம்மா எனக்கு இன்னும் மேற்கொண்டு படிக்கணும்னு. அவங்க அம்மா சொல்கிறாங்க, கண்ணா உன் மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்களை கைவிட்டுறாத, படி, ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தை எப்பவுமே வச்சுக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லி, நமக்கு இப்போ வறுமை தான், ஆனாலும் உன் எண்ணங்கள் உன்னை உயர்த்தும் அப்படிங்கிறாங்க. அந்த அந்த வார்த்தை அவன் மனசுக்குள்ள ஒரு விதையை போட்டுச்சு. அவனுக்கு ஜெயிக்கணுங்கிற வெறி உள்ளுக்குள்ள உத்வேகம் வந்துச்சு. அவன் பஸ் ஸ்டாண்டில் போய் வாட்டர் can விற்கிறான். அப்போது அந்த சைடில் போகிற காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்களை பார்க்கும்போது அவனையும் அறியாமல் அவன் அழ ஆரம்பிக்கிறான். ஏன்னா அவனுக்கு படிக்கணும், வாழ்க்கையில் மேலே வரணுங்கிற அவ்வளவு ஆசைகள் இருந்துச்சு. அது நடக்கலை அப்படின்னாலும் அவன் இப்போ செய்யக்கூடிய அந்த வேலையை தரக்குறைவாக நினைக்காம அவன் அதை கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த வழியாக ஒரு பிஸ்னஸ் மேன் வர்றாரு. அவர் இவங்கிட்ட வாட்டர் can வாங்குறாரு. இவனோட சிரித்த முகமும் இவன் சொன்ன இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும் அப்படிங்கிற சொல்லும் அவர் மனசுக்குள்ளே அவ்வளோ இதமாக இருந்துச்சு. அந்த பையன் அதே மாதிரி எல்லாருக்கிட்டேயும் சிரித்த முகத்தோட எல்லாருக்கும் உங்கள் நாள் இனிய நாளாக இருக்கட்டும்னு சொல்லி அந்த பிஸ்னஸை கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருக்கான். ஏன்னா அவன் செய்கிறது வாட்டர் can business தான், இருந்தாலும் அவனுக்கு ஒரு திருப்தி. அந்த நேரத்தில் தான் அந்த திரு பிஸ்னஸ் மேன் திரும்ப அவன்கிட்ட வந்து, உனக்கு படிக்கணும்னு ஆசை இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அந்த பையன் சொல்கிறான், சார் எனக்கு இப்போ கொஞ்சம் கையில் காசு இல்லை, வறுமை, நான் கையில் காசு சேர்த்து நிச்சயமாக படித்து மேலே வருவேன் அப்படிங்கிறான். அப்போ இந்த பிஸ்னஸ் மேன் சொல்கிறாரு, சரி நான் உனக்கு என் கம்பெனியில் ஒரு வேலை போட்டு கொடுத்தா செய்வியா அப்படின்னு கேட்குறாரு. அந்த பையன் சந்தோஷமாக சொல்கிறான், சார் நிச்சயமாக நான் செய்வேன் அப்படிங்கிறான். சரி அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஆஃபீஸ் பாய் வேலை போட்டு கொடுக்குறாரு. அந்த பையன் பண்ணுறது ஆஃபீஸ் பாய் வேலைன்னு சொல்லி தாழ்வாக நினைக்காம அந்த வேலையும் எடுத்து பண்ணுறான். வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற வெறி, அவன் கிடைக்கிற நேரமெல்லாம் படிச்சுக்கிட்டே இருக்கான். எதையாச்சும் ஒன்று புதுசாக கற்றுக்கணும்னு சொல்லி படிச்சுக்கிட்டே இருக்கான். ஏன்னா மேலே முன் முன்னேறணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் புதுசாக படிக்கணும் அப்படிங்கிறது இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த பையன் கம்ப்யூட்டர் கற்றுக்கிறான், டைப்ரைட்டிங் கற்றுக்கிறான், மேற்கொண்டு என்னெல்லாம் புதுசாக டெக்னாலஜி இருக்குதோ எல்லாத்தையும் தேடி தேடி படிக்கிறான். ஒரு வருஷம் ஆகுது. நாட்கள் போக போக அவனோட உழைப்புக்கேற்ற ரிசல்ட் அவனுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. அந்த கம்பெனிலேயே அவனை கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராக சேர்த்துறாங்க. அவன் அந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராக இருந்து திரும்ப விஷயங்களை கற்றுக்கிறான். அங்கிருந்து மேற்கொண்டு டீம் நல்ல டீம் எம்ப்ளாயி ஆகிறான். அங்கிருந்து மேற்கொண்டு படித்து படித்து நல்ல பெஸ்ட் எம்ப்ளாயியாக வர்றான். டீம் மீட்டிங் எல்லாம் கண்டக்ட் பண்ணுற அளவுக்கு டெவலப் ஆகிறான். Best employer of the year வாங்குறான். அப்படியே போய் அவனோட உழைப்புக்கேற்ற ஊதியமாக அவன் டீம் லீட் ஆகிறான். எல்லாமே நல்லா போயிட்டு இருந்த நேரத்தில் ஒரு நாள் திடீர்னு கம்பெனி திவாலாக போகுதுன்னு நோட்டீஸ் ஒட்டுறாங்க. அதை பார்த்து எல்லாருமே ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. இவனுக்கும் வருத்தம் தான், ஆனால் அவனுக்குள்ள ஒரு சந்தோஷம், நம்பிக்கை, தைரியம். நான் நிச்சயமாக பெரிய ஆளாவேன், நான் படித்த படிப்பு என்னை கைவிடாதுங்கிற அந்த நம்பிக்கையோட அவன் முன்னெடுத்து வைக்கிறான். அவன் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான பிளான்ஸில் இருக்கான். அது எல்லாமே அவனுக்கு கைகூடி வருது. அவனோட முயற்சிக்கேற்ற பலனாக ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியை தொடங்குறான். அந்த கம்பெனியில் நிறைய எம்ப்ளாயீஸை சேர்த்துக்கிறான். அவன் கிட்டத்தட்ட ஒரு பெரிய கம்பெனிக்கு ஈக்குவலாக நல்லா டெவலப் ஆகி வரான். அவன் கிராமத்தில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கும் அவன் வேலை போட்டு கொடுக்குறான். இப்படியே நாட்கள் சந்தோஷமாக போயிட்டு இருக்கும்போது அவனுக்கு முதல் முதலாக வேலை போட்டு கொடுத்த முதலாளி அவனை தேடி வர்றாரு. தம்பி, நீ எப்படி இருக்கேன்னு கேட்குறாரு. அவன் சந்தோஷமா, சார், இந்த வாழ்க்கை நீங்கள் கொடுத்தது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க அவரை கட்டி பிடிக்கிறான். அப்போ அவர் சொல்கிறாரு, தம்பி, நிச்சயமாக இந்த வாழ்க்கை நான் கொடுத்ததில்லை, உனக்கு வழி மட்டும்தான் நான் காட்டினேன். இந்த வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டினது நீ தான், உனக்கு உனக்கு தான் இந்த எல்லா பாராட்டுகளும் சேரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆக நண்பர்களே, இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ஏழ்மை, நம்மளுடைய சரௌண்டிங்ஸ் இது இல்லை நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய உண்மையான சக்தி என்னன்னா நம்ம நம்பிக்கையும் நம்ம கனவுகளும் தான் நண்பர்களே. உங்களோட நம்பிக்கையும் உங்களுடைய கனவுகளும் உயர்வாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக நாம் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவோம் அப்படிங்கிற எண்ணத்தை மனசில் எப்போவுமே நிறுத்துங்க. எப்போவுமே மனசில் நல்ல விஷயங்களை சிந்திங்க. பாசிட்டிவான ஆட்டிடியூட் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்ம எங்கேயும் கீழே விழமாட்டோம், வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிப்போம். அதனால் ஏழ்மையை காரணம் காட்டி, என்கிட்ட இல்லை அப்படிங்கிற விஷயத்தை காரணம் காட்டி படிக்காமையோ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்காமையோ மட்டும் இருந்துடாதீங்க. ஏன்னா காலம் அவ்வளோ வேகமாக போயிட்டுருக்குது. நம்ம பல விஷயங்களை இங்கே கற்றுக்கிட்டு தான் ஆகணும். அது அந்த ஒரே காரணத்தினால தான் சொல்கிறேன் நண்பர்களே, நம்பிக்கை இழக்காதீங்க. இந்த நம்பிக்கை தான் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்களை கொண்டு வரும். அதே நம்பிக்கையோட தான் நண்பர்களே நான் இந்த யூடியூப் சேனலையும் தொடங்கியிருக்கேன். உங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையும் எனக்கும் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுங்கிற ஆசை இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த சேனலை நான் தொடங்கினேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போவுமே வேணும். அதனால் என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக நல்ல விஷயங்களை மட்டும்தான் உங்களோட ஷேர் பண்ணுவேன். ஏன்னா இந்த உலகத்தில் மொத்தமாக நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே இருக்குது. எனக்கு நெகட்டிவிட்டி வேண்டாம். எனக்கு எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கிறது தான் பிடிக்கும். எல்லார்கிட்டையும் நல்ல விஷயங்களை கொண்டு சேர்க்கணும்னு நினைக்கிறேன். இதே போல் பல நல்ல கதைகளோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.